இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே தொடர்ந்து கர்த்தருடைய வார்த்தையை உங்களோட பகிர்ந்து கொள்ளும்படியான செய்த கிருபைக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த கர்த்தருடைய வார்த்தை கேட்டு நீங்கள் ஆவிக்குள்ளே வளரும்படியாக நான் ஆசிக்கிறேன். நாம் ஜெபிக்கலாம். அன்பின் பரலோக பிதாவே, பரிசுத்தமுள்ள ஆவியரே, பரிசுத்த ஆவியரே, உங்களை வரவேற்கிறேன்பா. ஏசப்பா நாமத்திற்கு ராஜா, இப்பொழுதும் உன் வார்த்தையை பெற்று தரும்படியாக ஜெபிக்கிறேன்பா. கேட்கிற யாவர் உள்ளத்துக்குள்ளும் பரிசுத்தாவிதான் பலமாய் கிரீச்சும்படி அர்ப்பணிக்கிறேன் கர்த்தாவே. என்னை தாழ்த்து அர்ப்பணிக்கிறேன் டாடி. நீங்க பேசும்படி நான் ஜெபிக்கிறேன் ஆவினரே. இந்த மகத்துவமுள்ள வார்த்தையை பெற்று தரும்படி ஜெபிக்கிறேன்பா. ரகசியம் வெளிப்படுத்தும் ஆவினரே, வெளிப்படுத்தும்படி ஜெபிக்கிறேன்பா. இயேசு நாமத்தில் ஜெபிக்கும் பிதாவே, ஆமென், ஆமென். நாம் கடந்த பகுதியிலே நாம் ஆவிக்குரிய நிலைமை குறித்து நாம் பார்த்தோம். அவளை குறித்து தியானித்தோம். பரிசுத்த தாமே உதவி செய்தார். இப்போ நாம் ஒரு இன்னும் அடுத்த பகுதியில் அது தொடர்ச்சியாக நாம் கவனிக்க வேண்டிய இன்னும் ஒரு பகுதி உண்டு. எடுத்து வாசிப்போம். ரோமர்கள் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் வாசிக்கலாம்.
ஆனபடியால் கிறிஸ்து இயேசுக்குட்பட்டவர்களாயிருந்து மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படியே நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை.
பாருங்க, ரெண்டு காரியம் சொல்லுது. ஆவி, மாம்சம். ஆவியிலும் நடக்கிறவருக்கு மாம்சம் நடக்கிறவருக்கு என்ன போட்டிருக்குன்னா, மாம்சத்திலும் நடவாமல் ஆவியிலும் நடக்கிறவருக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை. அப்படின்னால் மாம்சத்திலும் நடந்தால் என்ன ஆகும்? 5, 6 வாசிக்க கேட்போம்.
அன்றியும் மாம்சத்தின்படி நடக்கிறவர்கள் மாம்சத்திற்குரியவைகளை சிந்திக்கிறார்கள், ஆவியின்படி நடக்கிறவர்கள் ஆவிக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள். மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமும் ஆம்.
கவனிங்க, ரெண்டு பகுதி பார்க்குறோம். ஒன்று ஆவிக்குரிய சிந்தை, இன்னொன்று மாம்ச சிந்தை. ஆவியின் சிந்தை ஜீவனும் சமாதானமாம். நான் கடந்த அமர்வில் வாசித்தோம், பகுதியை வாசிப்போம், நாம் தியானம் பண்ணோம். ஆவியில் நடக்கிறதல், ஆவி நடக்கிறதல், ஆவிக்குரிய காரியத்தில் முன்னேறுதல் குறித்து வாசித்தோம். அதனுடைய விளைவு ஜீவனும் சமாதானமும். ஆனால் இன்னொரு பகுதி வாசிக்கிறோம், இன்னொரு பகுதி வேத சுட்டி காட்டுது மாம்ச சிந்தை, அல்ல மாம்சத்தின் நடக்கிறவர்கள். அது என்னது? மாம்சத்தை நடக்கிறவர்களுக்கு மரணம் உண்டாகுமா? என்ன மரணம்? ஆவி அப்படியே குவைட்டாருது, ஆவியில செயல்பட முடியாம போறது, ஆவிக்குரிய வாழ்க்கையில அப்படியே முறிஞ்சு போறது. அதுக்கு இப்படி சொல்லுவாங்க, ஸ்பிரிச்சுவல் பேன் அவுட்னுவாங்க இங்கிலீஷில், ஸ்பிரிச்சுவல் பேன் அவுட்.
ஆவிக்குரிய முதிர்வு, ஆவிக்குரிய முறிவு, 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 ஆவி முறிவு. கவனிங்க, அப்படி நடந்தா மாம்சம் பலன் கொள்ளுது. அந்த மாம்சத்துல நடக்கிறவனுக்கு என்னது சிந்தை மாம்ச சிந்தையா இருக்கும். அது தேவனுக்கு விரோதமான பகை, தேவனுக்கு விரோதமான பகை. ஆனால் ஆவியின் சிந்தை ஜீவனும் சமாதானமாம். ஏழாம் வசனம் போட்டிருக்குது. எப்படின்னு மாம்சத்தின் சிந்தை தேவனுக்கு விரோதமான பகை. ஒரு நாள் மாம்சத்தில் நடக்கிற மனுஷன் மாம்சத்துப்படியான காரியத்தை செய்கிறான். என்ன மாம்சம்? எது மாம்சம் நமக்கு? கலாத்தியர் நிருபம் 5ஆம் அதிகாரம், கலாத்தியர் 5:19 வாசிக்கலாம்.
மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமாய் இருக்கின்றன. அவையாவன விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காமவிகாரம், விக்கிரக ஆராதனை, பில்லி சூனியம், பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்க பேதங்கள், பொறாமைகள், கொலைகள், வெறிகள், களியாட்டுகள் முதலானவைகளே. இப்படிப்பட்டவைகளை செய்கிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிப்பதில்லை என்று முன்னே நான் சொன்னது போல இப்பொழுதும் உங்களுக்கு சொல்லுகிறேன்.
கவனிங்க, இப்போ மாம்சத்துக்கு ஒரு சிந்தையை போட்டு பாருங்க. மாம்சத்துக்கு கிரியை வெளியரங்கமா இருக்கு. அவையாவன விபச்சாரம் பண்ண மாட்டோம், ஓகே. வேசித்தனம் பண்ண மாட்டோம், ஓகே. அசுத்தம் காமவிகாரம் பண்ண மாட்டோம், விக்கிரகாரம் ஓகே பண்ண மாட்டோம், பிடிசம் பண்ண மாட்டோம். பகை விரோதங்கள், பகை விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்கு பேதங்கள், பொறாமைகள், கொலைகள், வெறியாட்டுகள், இவைகள்லாம் நம்முடைய சிந்தையில நம்முடைய மாம்சத்துல பெலன் கொள்ளுது, மாம்சத்துல நடக்குது, மாம்சத்துல நடக்குது. நல்லா கவனிங்க, கவனிங்க. முதல் பகுதியை விட்டுருவோம், முதல் பகுதி செய்ய மாட்டோம். ஆனா எங்க ஆரம்பிக்குது பாருங்க, எங்க ஆரம்பிக்குது? பகை, விரோதம், வைராக்கியம், கோபம், சண்டைகள், பிரிவினைகள், இதெல்லாம் ஈஸியா மக்கள் ஈஸியா செயல்படக்கூடியது. விபச்சாரம் பண்ண மாட்டோம், ஆனால் வேசித்தனம் பண்ண மாட்டோம், ஆனால் கண்கள் இச்சை, இவைகள்லாம் மாம்சத்துக்கிரியை. கவனிங்க, இவைகள்லாம் ஒரு அசுத்தாவி, அசுத்தாவி. கவனிங்க, அசுத்தாவி. மாம்சத்தில் ஒரு மனுஷன் நடக்க நடக்க நடக்க, கவனிங்க, மாம்சத்தில் ஒரு மனுஷன் நடக்க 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 மாம்சம் பலன் கொள்ள பலன் கொள்ள அதோடைய ஃபுல் ஃபார்ம் எங்க இருக்கும்னா அசுத்தாவில உட்கார்ந்துருக்கும்.
கவனிங்க, சின்ன காரியம், சின்ன காரியம் கவனிங்க. கோபம், கோபம், கோபம் எடுத்துக்கங்களேன். கோபம், எல்லாரும் கோபப்படுவோம் இயல்பா. ஆனால் வேதம் என்ன சொல்லுதுன்னா, கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாத, சூரிய அஸ்தமுக்குள்ள கோபம் தணிய கடவுது. இதுதான் வேதம் கொடுத்த நிபந்தனை. பெற்றோர்கள் பிள்ளைகிட்ட கோபப்படலாம், ஆசிரியர் மாணவர்கிட்ட கோபப்படலாம், போலீஸ் அதிகாரி திருடன்ட்ட கொலைகாரன்ட்ட கோபப்படலாம். அது நியாயம்தான், நியாயமானதான். ஏன்னா வேதம் சொல்லுது, கோபம் கொண்டாலும் பாவம் செய்யக்கூடாது. ஆனால் எங்கே கோபம் பாவம் எப்படி செய்வோம்? கவனிங்க, கோபம், கோபத்தின் ஆவி, அது ஒரு ஆவி பாருங்க, கோபத்தின் ஆவி. கோபப்பட்டுட்டே இருந்துச்சுங்க, கோபப்பட்டு இருக்கீங்க, கோபப்பட்டு இருக்கீங்க, எப்போ பார்த்தாலும் கோபம், எப்போ பார்த்தாலும் கோபம், எப்போ பார்த்தாலும் கோபம், எதுக்கெடுத்தாலும் கோபம். அப்படிப்பட்ட நபர் கிரானிக்கல் கேஸ் உள்ளவங்க. ஏதோ கோபப்படுறோம், பிள்ளைய கண்டிக்க கோவப்படுறோம், ஏதாவது சின்ன கருத்து கோவப்படுறோம், அது தப்பு இல்லை, அது தப்பு இல்லை. ஆனால் வேதம் சொல்லுது, கோபம் கொண்ட பாவம் செய்யாத மட்டும். அப்படின்னா நீ கோபப்பட்டு இருக்கிற, நீ கோபப்பட்டு இருக்கிற, இதுக்கடுத்தாலும் கோபம், தொட்டதுக்கெல்லாம் கோபம். புருஷனுக்கு மனைவி பார்த்தா கோபம், எப்ப பார்த்தாலும் கோபம். மனைவிக்கு புருஷனை பார்த்தா எப்ப பார்த்தாலும் கோபம், வந்தாலே பிடிக்க மாட்டேது, பிடிக்க மாட்டேது, வீட்டுக்குள்ள ஏன்டா அந்த மனுஷன் வரா அப்படி கோபம். அந்த கோபம் அப்படியே தொடர்ந்து இருந்துச்சுன்னா இந்த கோபத்து நாவி இன்னொரு ஆவி கொண்டுரும், எரிச்சல் நாவி, எரிச்சல் நாவி. இந்த எரிச்சல் அப்படியே எரிச்சல் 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 இருந்துட்டே வச்சு, எப்ப எரிஞ்சு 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 எப்ப எரிஞ்சு விழுந்தே இருக்கேன், எரிஞ்சு விழுந்தே இருக்கேன், எரிஞ்சு விழுந்தே இருக்கேன், எரிஞ்சு எரிஞ்சோட அந்த எரிச்சல் என்ன செய்யும்? கசப்பு நாவி உண்டாக்கும். கசப்பு என்ன விஷயம்? கசப்பு என்ன செய்யும்? கொலைபாதகத்தின் ஆவி கொண்டு வரும். கவனிங்க, கவனிங்க. கோபம், எரிச்சல், கசப்பு, கொலைபாதகம், இந்த மூன்றும் ஒரு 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 ஃபேமிலி ஸ்பிரிட், ஒரு ஃபேமிலி ஸ்பிரிட். கவனிங்க, நீங்க மாம்சத்துல கோவப்பட ஆரம்பிக்கிறீங்க, கோவப்பட ஆரம்பிக்கிறீங்க. இப்போ மாம்சத்தை கோவப்பட ஆரம்பிச்சு நீங்க கோபம் கொண்டால் பாவம் செய்யப்படுறது. நீங்க பாவம் எப்போ செய்றீங்கன்னா கோவப்பட்டே இருக்கீங்க, கீப் ஆன் ஆங்கர், பார்த்தாலும் கூப்பிடுறீங்க. அது இன்னும் ஒரு ஆவி கொண்டுருது. அது ஆவி, அது விஷயம் இன்னொரு ஆவிக்குள்ள கொண்டு செயல்படுத்துது. ஒரு ஆவிக்கு உங்களை ஒப்பு கொடுக்குது. இந்த மாம்சம் இன்னொரு ஆவிக்கு அது பேர் கோபத்தின் ஆவி. கோபத்தின் ஆவி எப்போ பார்த்தாலும் கோபப்பட்டு இருந்தா அது பேர் கோபத்தின் ஆவி. இந்த கோபத்தை என்ன செய்யுது? இன்னொரு ஆவி கூட்டுறது. என்ன என்ன இன்னொரு ஆவி? எரிச்சல் ஆவி கூட்டுறது. எரிச்சல் என்ன ஆவி கூட்டுறது? கசப்பு ஆவி கூட்டுறது. கசப்பு என்ன எதை கூட்டுறது? கொலை பாதகத்தின் ஆவி கூட்டுறது. வேதம் சொல்றது எடுத்து வாசிப்போம். எடுத்து வாசிப்போம். மத்தேயு 12ஆம் அதிகாரம் 43 வாசிக்கலாம்.
அசுத்த ஆவி ஒரு மனுஷனை விட்டு புறப்படும் போது வறண்ட இடங்களில் அலைந்து இளைப்பாறுதல் தேடியும் கண்டடையாமல், நான் விட்டு வந்த என் வீட்டுக்கு திரும்பி போவேன் என்று சொல்லி அங்கே வந்து அந்த வீடு வெறுமையாகவும் பெருக்கி ஜோடிக்கப்பட்டதாகவும் இருக்க கண்டு திரும்பி போய் தன்னிலும் பொல்லாத வேறு 7 ஆவிகளை தன்னோட கூட்டிக் கொண்டு வந்து உட்புகுந்து அங்கே குடியிருக்கும். அப்பொழுது அந்த மனுஷனுடைய முன்னிலைமையிலும் அவன் பின் நிலைமை அதிக கேடுள்ளதாயிருக்கும். அப்படியே இந்த பொல்லாத சந்ததியாருக்கும் சம்பவிக்கும் என்றார்.
போது கவனிங்க, என்ன சொன்னா, ஒரு மனுஷனை விட்டு ஒரு ஆவி போச்சான். ஒரு மனுஷன் ஆவி இருந்துச்சு. அந்த ஆவி ஒரு மனுஷனை விட்டு போன உடனே அது சுத்தி அனாதை சுத்தி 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 வருதான், சுத்தி பார்க்கதான். தனக்கு தங்குறதுக்கு இடம் இல்லாதனால தான் முன்பு விட்டு வந்த வீட்டுக்கு அந்த மனுஷனை பார்க்குது. அந்த மனுஷனை பார்த்தோன்னே அவன் வெறுமையா இருக்கிறான். அவன்கிட்ட எதுவுமே இல்லை. அவனுக்குள்ள ஆவிக்குரிய வாழ்க்கை இல்லை, ஆண்டுக்கு சம்பந்தமே இல்லை, அவன்கிட்ட வேத வாசனை இல்லை, ஜப வாழ்க்கை இல்லை, ஒழுங்கான ஜப வாழ்க்கை இல்லை, ஒழுங்கான சர்ச்சுக்கு போகல, எதுவுமே செய்யலை. அவனை பார்க்க வெறுமையாக இருக்கிறான். உடனே அசுத்தாய் பார்க்குது, இப்போ போனோம்னா திரும்ப துரத்துவான். ஆக இப்போ நம்ம போகக்கூடாது, நம்மளை காட்டு பொல்லாத வேற பவர்ஃபுல் ஸ்பிரிட்டை கூட்டுறோம்னு சொல்லி பொல்லாத வேறு 7 ஆவியை கூட்டு வந்து உட்புகுது. அப்போ எத்தனை ஆவி மொத்தம்? 7 + 1 8 ஆவி. அப்போ அந்த வீட்டு ஓனர் யாரு? ஓனர் யாரு? அந்த கோபத்தின் ஆவி. அந்த கோபத்தின் ஆவி. அந்த கோபத்தின் ஆவி என்ன செய்யுது? தன்னை பொல்லாத எரிச்சல், கசப்பு, வைராக்கியம், கொலைபாதகம், இப்படிப்பட்ட ஆவியில கூட்டு உள்ள உட்காந்தனே அந்த மனுஷன் முன்னிலைமை காட்டி பின்னிலைமை அதிக கேடா இருக்குமா? அன்புக்குரிய சகோதரி சகோதரி கவனிங்க, நீங்கள் வசனத்தை வாசிக்கும் பொழுது அது உள்ளான அர்த்தத்தை நீங்க புரிஞ்சு வாசிக்க வேண்டும். மனுஷக்குள்ள ஆவி, ஒரு ஆவி, என்ன ஆவி? என்ன ஆவி கண்டுபிடிப்போம்? யூசுலா, ஐயோ நான் வந்து விபச்சாரம் பண்ண மாட்டேன், மனுஷத்தம் பண்ண மாட்டேன், நான் வந்து விக்கிர கும்பிட மாட்டேன், கும்பிட மாட்டேன், ஓகே நல்லதுதான். ஆனா இப்படிப்பட்ட ஆவி கண்டுபிடிப்போமே. எந்த ஆவி? கசப்பு நாவி, எரிச்சல் நாவி, இச்சையின் ஆவி, அப்புறம் களியாட்டு நாவி, அப்புறம் என்ன ஓட்டு வாசிங்க, வாசிங்க கலாத்தியர் வாசிக்கும் போது
விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காம விகாரம், விக்கிரக ஆராதனை, பில்லி சூனியம், பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள்.
வைராக்கியம் சரிங்களா? வைராக்கியம், ரெண்டகம் பண்றதல் பில்லி சூனியத்துக்கு ஒப்பா இருக்கும். ரெண்டகம் பண்றது, ரெண்டகம் பண்றது அது பில்லி சூனிய பாவத்துக்கு ஒப்பா இருக்குதான். பொருள் ஆசை விக்கிர ஆவிக்கு ஒப்பா இருக்குதான். பாருங்க, பாருங்க, நான் விக்கிரகாரம் கும்பிட மாட்டேன், ஆனா பொருளாசை என்றால் விக்கிரகத்துக்கு சமமா இருக்குது, விக்கிரக வழிபட்ட சமமா இருக்குது. ரெண்டகம் பண்றது பில்லி சூனியத்துக்கு ஒப்பா இருக்குது.
ஹலோ, பெருமை, பெருமை ரொம்ப டேஞ்சரானதுங்க. இந்த கிறிஸ்தவ உலகத்தில் பெருமை பார்த்துங்க. அப்பா, ஐயோ, அப்பா, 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 எல்லாருக்கும் பெருமை ஆவி வந்து பூந்துருச்சு, உட்காந்துட்டு இருக்குது. ஆ ஆ பாருங்க, பண பெருமை, நகை பெருமை, தங்களை குறித்தான வாழ்வு, தங்கள் வாழ்வை குறித்து பெருமை, எல்லாம் பெருமை, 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 பெருமை. ஹலோ, பெருமை என்ற ஆவி மன மேட்டிமையின் ஆவி உண்டாக்கும். மன மேட்டிமையின் ஆவி உள்ளுக்குள்ள அவனை கெடுக்கும் என்பதை மறந்து வேண்டாம். கவனிங்க, இப்படிப்பட்ட ஆவி ஒரு சரீரத்துக்குள்ள ஒளிஞ்சுக்கொள்ளும் பாருங்க. ஹலோ, ஹலோ, ஒரு சரீரத்துக்கு ஒளிஞ்சுக்கணுமா? இப்படிப்பட்ட ஆவிலாம் எங்க உட்காந்துருக்கோம்? ஒரு சரீர அவயங்கள்ல ஒளிஞ்சிருக்குமா? ஆமா, ஏன்னா வசனம் சொல்லுது, உன் கண் தெளிவா இருந்தால் உன் சரீரம் முழுவதும் வெளிச்சமா இருக்கும். உன் கண் இருளா இருந்தால் உன் சரீரம் முழுவதும் இருளா இருக்கும். அப்படின்னா என்ன இருள்? என்ன இருள்? பாவ இருள், பிசாசு இருள் உன் சரீரத்தை ஆளுகை செய்யும். அன்புக்கு சகோதர சகோதரி கவனிங்க, நிறைய பேர் என்னன்னா, நான் சரிதான் கரெக்டு, நான் சரிதான் கரெக்டு, நான் சரிதான் கரெக்டு அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனா சரீரத்துடைய அவயங்களை பிசாசுக்கு இடம் கொடுத்துற. இதுல மாம்சத்துல வாழ்ற மனுஷன் மாம்ச பலன் கொள்ளும் பொழுது அது ஆவிக்குள்ள போகுது. என்ன ஆவிக்குள்ள? பிசாசின் ஆவிக்குள்ள போகுது. கவனிங்க, கவனிங்க. ஆகவே தான் கலாத்தியர் வாசிக்கும் பொழுது, அது பின்பகுதி வாசிக்கும் பொழுது, ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம், இப்படிப்பட்ட விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை. அன்பு, ஆவியின் கனி அன்பு, சந்தோஷம், சமாதானம், இவைகளை தான் நம்முடைய வாழ்க்கையில அபியாசிக்கணும். கவனிங்க, கவனிங்க, நான் சொல்ற கவனிங்க, ரொம்ப டேஞ்சரான ஒன்று என்ன சொன்னேன்னா, இப்படிப்பட்ட அசுத்தாவிக்கு இடம் கொடுக்கும் பொழுது, என்ன கவனிங்க, அசுத்த இடம் கொடுக்கும் பொழுது நம்முடைய அவயங்களுக்குள்ள அசுத்த ஆவி உட்கார்ந்து கொள்ளும், உட்கார்ந்து கொள்ளும். நான் சொல்ற மாதிரி நீட்டா சொல்ற கவனிங்க, பாருங்க. நீங்க நான் சொல்லும் போது கவனிப்ப ஆச்சரியப்படுவீங்க, ஓ இப்படிலாம் இருக்குதா? ஏன்னா சரி, அவயங்களுக்குள்ள ஒரு ஆவி உட்காந்துக்கிறோம். ரொம்ப டேஞ்சரானதுங்க, ரொம்ப டேஞ்சரானது. கசப்பு ஆவி அவையில உட்காந்துருக்கும், எரிச்சல் ஆவி உட்காந்துருக்கும், விரோத ஆவி உட்காந்துருக்கும், பகை சகோதரரை பகைக்கிற ஆவி உட்காந்துருக்கும், கொலைபாதகத்தின் ஆவி உட்காந்துருக்கும், உள்ள உட்காந்துருக்கும், உள்ள உட்காந்துருக்கும். எங்க? அவைகளுக்குள்ள உட்காந்துருக்கும், அவைகளை உட்காந்துருக்குங்க, அவைகளை உட்காந்துருக்குங்க. ரொம்ப டேஞ்சரானது, ரொம்ப டேஞ்சரானதுங்க. இச்சையின் ஆவி, இச்சையின் ஆவி எங்க உட்காந்துருக்கும்? கண்கள் இச்சையின் ஆவி எங்க இருக்கும்? கண்கள் இருக்கும். பெருமையின் ஆவி எங்க இருக்கும்? இங்கே தான் இருக்கும். பொய்யின் ஆவி இங்கே தான் இருக்கும்.
கசப்பு அவைகள் இருக்கும். சரீரத்தில் அவயங்கள் ஒளிஞ்சிருக்குங்க, அவயங்கள் ஒளிஞ்சிருக்கும். நான் காமிக்கிற மாதிரி உங்களுக்கு ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க நீங்க. ஆமா, இன்னைக்கு அநேகர் வந்து இதெல்லாம் வந்து பார்ட் ஆஃப் லைஃப், இதெல்லாம் பார்ட் ஆஃப் லைஃப் அப்படின்னு அசால்ட்டா போற போக்குல அப்படியே தான் போன போக்குல அப்படியே வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்படி இல்லைங்க, அப்படி இல்லைங்க, அப்படி இல்லை. நீங்க வேத வசனத்தின்படி வாழாவிட்டால் பிசாசு உங்களை தான் கட்டுப்பாட்டில் வைக்க பார்ப்பான். உங்களை அறியாமையே பிசாசு தன்னுடைய ஆயுதமாக யூஸ் பண்ணுவான். 1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 13 வாசிமா.
வயிற்றுக்கு போஜனமும் போஜனத்துக்கு வயிறும் ஏற்கும். ஆனாலும் தேவன் இதையும் அதையும் அழிய பண்ணுவார். சரீரமோ வேசித்தனத்திற்கல்ல.
ஹலோ, சரீரமோ வேசித்தனத்துக்கு அல்ல, கர்த்தருக்கே உரியது.
கர்த்தருக்கே உரியது.
கவனிங்க, இப்போ சரீரத்தை என்ன செய்ய பிசாசு செய்றான்? சரீரத்தை தான் கட்டுப்பாடு வைக்க பார்க்கலாம். வேசித்தன ஆவி உங்க சரீரத்தை தான் கட்டுப்பாடு வைக்க பார்க்கலாம். வாசிக்கலாம், வாசிமா.
கர்த்தரும் சரீரத்துக்கு உரியவர்.
கர்த்தர் சரீரத்துக்குரியவர்.
தேவன் கர்த்தரை எழுப்பினாரே, நம்மையும் தமது வல்லமையினாலே எழுப்புவார். உங்கள் சரீரங்கள் கிறிஸ்துவின் அவயவங்கள் என்று அறியீர்களா?
பாத்தீங்களா? கவனிங்க, கவனிங்க. உங்க சரீரம் கிறிஸ்து அவயவங்கள் என்று அறியீர்களா?
அப்படி இருக்க, நான் கிறிஸ்துவின் அவயவங்களை வேசியின் அவயவங்கள் ஆக்கலாமா?
அப்படி இருக்க பாத்தீங்களா? அப்படின்னா வேசியாவனா வேசித்தன அவயவங்கள் ஆக்கலாமா? இந்த ஆவிக்கு இந்த சரீரத்தை அவயம் கொடுத்தலாமா? ஹலோ, கவனிங்க. இந்த சரீரத்தின் அவயங்கள் அதுதான் மத்திய வாசிக்கிற கண். உன் கண் தெளிவா இருந்தால் உன் சரீரம் வெளிச்சமா இருக்கும். உன் கண் கெட்டதா இருந்தால் உன் சரீரம் முழுவதும் இருளா இருக்கும். சரீரம் முழுவதும் இருளா இருக்கும். உன் அவயவங்கள் ஒன்றும் இல்லாதபடிக்கு எச்சரிக்கை சொல்லுது. உன் அவயவங்கள் ஒன்றும் இல்லாதபடிக்கு. கவனிங்க, உங்க சரீர அவயங்கள் கிறிஸ்துவின் அவயங்களாக மாறணுமா? அப்படின்னா கண்ணு, காது, மூக்கு, வாய், உதடு, தலையிலிருந்து கால் வரைக்கும், தலையிலிருந்து கால் வரைக்கும் எல்லாமே யாருக்குரியது? கிறிஸ்துக்குரியது, கிறிஸ்துக்குரியது. உங்க அவயங்களை யாருடைய அவயங்களா வச்சிருக்கீங்க? யோசித்து பாருங்க. உங்களை அறியாம பிசாசு யூஸ் பண்ண தெரியுமா உங்களுக்கு? ஹலோ, எஸ்பெஷல் லேடிஸ் கவனிங்க, உங்களை கவனிங்க, லேடிஸ் கவனிங்க. உங்களை அறியாமையே உங்கள் சரீரத்தை பிசாசு தன்னுடைய போர் ஆயுதமாக, தன்னுடைய வெப்பனாக அவன் பயன்படுத்துவான் என்பதை மறந்து வேண்டாம், மறந்து போக வேண்டாம். எடுத்து வாசிப்போம். நீதிமொழி புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 13 வாசிப்போம்.
அவன் தன் கண்களால் சைகை காட்டி, தன் கால்களால் பேசி, தன் விரல்களால் போதனை செய்கிறான். அவன்
போதும். கவனிங்க, என்ன சொல்லப்பட்டிருக்கு? தன் கண்களால்
சைகை காட்டி, பேசி.
தன் கால்களால் வாய் எங்க இருக்கு? முகத்து இருக்கா, கால் இருக்குதா? யோசிச்சு பாருங்க, பாருங்க, வசனம் போட்டுருக்குது. தன் கண்களால் சைகை காட்டி, தன் கால்களால் பேசி, தன் விரல்களால் போதனை செய்கிறான். பாருங்க, கையே விரல் அதெல்லாம் பேசுதான், காலெல்லாம் பேசுதான், வாய் பேசலை, ஆனால் இதெல்லாம் பேசுதான். எப்படி எப்படி பேசுது? வசனம் பொய் சொல்லுதா? இல்லை. கவனிங்க, அசுத்தாவி அவங்களை உட்கார்ந்து கொண்டு அந்த அவயங்களை தன்னுடைய வாயாக பயன்படுத்தும். மோசேல வசனம் இருக்குது, வேசித்தன் ஆவி அவர்களை வழிவல பண்ணுமா, வேசித்தன் ஆவி அவர்களை வழிவல பண்ணுமா. அப்படின்னால் ஒரு அசுத்தாவி ஒரு மனுஷுக்குள்ள வந்ததுக்கப்புறம், மனுஷன உட்கார்ந்ததுக்கு அப்புறம் ஒவ்வொரு அசுத்தாவியும் ஒரு வேலை செய்யும். கவனிங்க, ஒரு மனுஷன் ஏழா விரிச்சா ப்ளஸ் 1 8 விரிச்சா அந்த 8 ஆவியும் ஒவ்வொன்றும் தனித்தனி வேலை செய்யும். ஆனா கூட்டணி போட்டு அமர்ந்து கூட்டணி போட்டு உட்கார்ந்துருக்கும். அதுக்கு சண்டை வராது, சண்டை வராது, அதுக்கு ஒன்றும் பிரிவினை வராது. அது கூட்டணி போட்டு உட்கார்ந்துருக்கும். அது கண்ணு இருக்கிற ஆவி கண்ணு வேலை செய்யும், வாயில் இருக்க ஆவி வாயில் வேலை செய்யும், கையில் இருக்க ஆவி கை வேலை செய்யும், அந்த உறுப்பு இருக்கிற ஆவி அந்த உறுப்பு வேலை செய்யும். கவனிங்க, அசுத்தாவி மாம்சத்தில் நடக்கிறவன் அவன் மரணத்துக்கு வழியில் நடக்கிறான். அவன் மரத்தில் நடக்கிறான். அவன் சாவான், சாவான், சாவான். எப்படி சாவான்? சரீரத்துல பிசாசு உட்கார்ந்து சாவுக்கு இதுவான சரீரமாக மாற்றும். அதான் சொல்லி சாவுக்கிற சரீரத்தை, இந்த சாவுக்கிற சரீரத்தை சாவாமை தரித்துக் கொள்ள வேண்டுமா? சாவாமை தரிக்க வேண்டுமா? அப்படின்னா அவயங்களை பிசாசு மரணத்துக்கு நடத்துறான், அவயங்களை மரணத்துக்கு நடத்துறான். எடுத்து வாசிப்போம். ரோமர் புஸ்தகம், ரோமர் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 19 வாசிப்போம். 6:19 வாசிப்போம்.
உங்கள் மாம்ச பலவீனத்தின் நிமித்தம் மனுஷர் பேசுகிற பிரகாரமாய் பேசுகிறேன். அக்கிரமத்தை நடப்பிக்கும்படி முன்னே நீங்கள் உங்கள் அவயங்களை அசுத்தத்திற்கும் அக்கிரமத்திற்கும் அடிமைகளாக ஒப்பு கொடுத்தது போல இப்பொழுது பரிசுத்தமானதை நடப்பிக்கும்படி உங்கள் அவயங்களை நீதிக்கு அடிமைகளாக ஒப்பு கொடுங்கள்.
பாத்தீங்களா? ரொம்ப டேஞ்சர். பாத்தீங்களா? பாத்தீங்களா? மாம்ச பலவீனத்து நிமித்தம் மனுஷர் பேசுகிற பிரமாணம் பேசுகிறேன். அக்கிரமத்தை நடப்பிக்கும்படி முன்னே நீங்கள் உங்களுடைய அவயங்களை அசுத்தத்துக்கு அக்கிரமத்துக்கும் அடிமைகளாக ஒப்பு கொடுத்தது போல, அப்படின்னா அசுத்தத்துக்கும் அருவருப்புக்கும் ஒப்பு கொடுத்தது போல உங்களுடைய அவயங்களை நீதிக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும், நீதிக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும்.
இப்ப அசுத்தத்துக்கு ஒப்பு கொடுத்தா இந்த ஆவி என்ன செய்யும் தெரியுமா உங்களுக்கு? எடுத்து வாசிப்பா. 7, ரோமர் 7:5 வாசிமா.
நாம் மாம்சத்திற்கு உட்பட்டிருந்த காலத்தில் நியாய பிரமாணத்தினாலே தோன்றிய பாவ இச்சைகள் மரணத்திற்கு ஏதுவான கனிகளை கொடுக்கத்தக்கதாக நம்முடைய அவயங்களிலே பெலன் செய்தது.
பாவ இச்சைகள் மரணத்துக்கு எதுவான கனியை கொடுக்கத்தக்கதாக நம்முடைய அவயங்களை பலன் செய்தா. பாத்தீங்களாங்க? இல்ல, திரும்ப சொல்ல பாருங்க. இந்த சரீரம் உட்கார்ந்து இருக்கிற அசுத்தாவி என்ன செய்யுதுன்னா, உங்களுடைய சரீரத்தின் அவயங்களை உட்கார்ந்து கொண்டு உங்களுடைய அவயங்களை வியாதியாக மாற்றி விடும். ஹலோ, கசப்பு நாவி, மூட்டு வலியை, கோபத்து நாவி, ஆஸ்துமா வியாதியோ, எரிச்சல் நாவி, உள்ளுக்கு டிபி வியாதியோ, ஏதோ ஒரு வியாதியை உருவாக்குங்க. இந்த ஆவிக்கு வேலை என்ன? யோவான் 10:10 சொல்லப்பட்டிருக்குது, திருடவன் திருடவும் கொல்லவும் அழிக்க வந்தா, அழிக்க வந்தா, அழிக்க வந்தா. அப்படின்னா சரீரத்துக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற ஆவி ரகசியம் உங்களுடைய சரீரத்தின் அவயங்களை ஒரு நாள் மரணத்துக்கு எதுவான கனியை கொடுக்கத்தக்கதாக ஒரு அவயங்களை பேலன்ஸ் செய்யும், பேலன்ஸ் செய்யும். வாசிங்க, பேலன்ஸ் செய்யும். ரோமர் 7:5 போட்டிருக்குது. உங்க பாவ இச்சைகள் மரணத்துக்கு எதுவான கனியை கொடுக்கத்தக்கதாக நம்முடைய அவயங்களை பேலன்ஸ் செய்தது. நம்முடைய அவயங்களை பேலன்ஸ் செஞ்சது. அவயங்களை உட்கார்ந்து கொண்டு அப்படிங்க கசப்பு நாவி, கசப்பு நாவி, மூட்டு வலியோ, எரிச்சல் நாவி, ஆஸ்துமா வியாதியோ, இச்சை நாவி, ஏதோ ஒண்ணு சரீரத்தை அழிச்சிருங்க. என்ற ஒரு தம்பி வந்தா சொல்ற, கஷ்டப்படுறேன். அவன் ஒரு அம்மா கூட தவறு பண்ணான். அந்த அம்மா அவனுக்கு பாட்டி, சொந்த பாட்டி, பாட்டிக்கும் பேரனுக்கும் தகாத உறவு. அது நிமித்தமாக அந்த பாட்டிக்கு பிரஸ்ட் கேன்சர் வந்துச்சு. எந்த பாவத்தை அந்த பாட்டியோட பண்ணானோ அதிகமாக, அதன் முடிவு பிரஸ்ட் கேன்சர். அந்த அம்மா தன் வாழ்நாளில் ட்ரெஸ் போட முடியாமல் கேன்சர் வியாதியில் செத்து போச்சு. ஏன்னா அதன் அவயங்களில் பிசாசு உட்கார்ந்து கொண்டு மரணத்தை பிறப்பிப்பான். நண்பர்கள், சகோதர சகோதரி, நீங்கள் ஒருபோதும் ஒரு காலமும் மாம்சத்தை வாழ்வதற்கு நீங்கள் கடனாளி அல்ல, கடனாளி அல்ல. நீங்கள் ஆவியில் நடங்க, ஆவியில் நடங்க. ஜீவனும் சமாதானம் உண்டு, ஜீவன் உண்டு. மரணத்தை ஜெயிக்க முடியும், வியாதி ஜெயிக்க முடியும். வாழ்க்கையில இப்பொழுது நான் சொல்றேன் கவனிங்க, ஒரு வாழ்க்கையில கிறிஸ்துவை சரீரமாக, கிறிஸ்துவை சரீரமாக உடுத்திக் கொண்டால் நீங்கள் கிறிஸ்துவின் அவயங்களா இருக்கிறீர்கள், கிறிஸ்து பிரதிபிக்கிறவராக இருக்கிறீங்க. கிறிஸ்து ஒரு வாழ்க்கையில சரீரம் ஒரு வஸ்திரத்தை போல மாட்டிக்கொள்ளும் பொழுது, கிறிஸ்து தரித்துக் கொள்ளும் பொழுது, கிறிஸ்து தரித்துக் கொள்ளும் பொழுது நீங்கள் ஜீவனும் சமாதானம் வாழ்வீர்கள். மறக்க வேண்டாம். கர்த்தர் ஒவ்வொரு ஆசீர்வதிப்பார். கண்ணு மூடி ஜெபிக்கலாம். அன்புக்குரிய சகோதரனே, சகோதரி, இப்பொழுது செய்தியை கேட்டுக்கொண்டு அருமையான சகோதர சகோதரியே, இந்த வாழ்க்கையில மாம்சத்துக்கு வாழ்றதுக்கு நீ மாம்சத்துக்கு கடனாளி அல்ல. நீ பேய்க்கு அடிமை அல்ல, பேய்க்கு அடிமை அல்ல, மாம்சத்துக்கு அடிமை அல்ல. நீ ஆண்டவருக்கு அடிமையா இருக்கிற, ஆண்டவருக்கு அடிமையா இருக்க வேண்டும். நீ கிறிஸ்துக்கு அடிமையா இருக்க வேண்டும். உன் அவயவங்கள் கிறிஸ்துவின் அவயவங்களாக மாற வேண்டும். அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான தகப்பனே, பகல் இரவுகளுக்காக நன்றி அப்பா. உம்முடைய சமூகத்தை நோக்கி பார்க்கிறேன் கர்த்தாவே. இந்த செய்தியை கேட்டுக்கொண்டு ஒவ்வொரு ஆட்களும் பரிசுத்த கிரியை செய்யும்படி ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. ஒரு பலமான கிரியை உண்டாகும்படி ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. இந்த சரீரங்களுக்கு அசுத்த ஆவிகள் வெளியே புறப்பட்டு போட்டு ஆவி நமக்கு பலமான கிரியை உண்டாக்கும்படி ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. ஒவ்வொரு ஆசீர்வதிங்க ராஜா, அவரை வாழ வைக்கும்படி ஜெபிக்கிறேன்பா. கர்த்தர் பெரிய காரியம் இயேசு ஜெபிக்கிறது. ஆமென், ஆமென், ஆமென்.